tnpsc group 4 exam நாளைக்கு நடக்க போகுது. ஸோ அந்த எக்ஸாம் சென்டருக்கு போகிறப்ப நீங்கள் என்னென்ன திங்ஸ் வச்சுருக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ 5 மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஐட்டம்ஸ் நீங்கள் நாளைக்கு கொண்டு போக வேண்டியது எது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் எதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹால் டிக்கெட். ஸோ இப்போ இந்த ஹால் டிக்கெட் அப்படிங்கிறதுல நிறைய பேருக்கு சந்தேகம் வருது. 4 பேஜுமே நான் எடுக்கணுமா, இல்லை 2 பேஜ் எடுக்கணுமா, கலரில் எடுக்கணுமா, பிரிண்ட்டில் எடுக்கணுமா, அது மாதிரி நிறையா சந்தேகம் வந்து வருது. நீங்கள் எடுக்க வேண்டிய இந்த ஃபஸ்ட்டு பேஜ் மட்டுமே நீங்கள் எடுத்தாலே போதுமானது. அதோட உங்களோட ஃபோட்டோ, உங்களோட எக்ஸாம் சென்டர், உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் இருக்கும். அந்த ஃப்ரண்ட் பேஜ் மட்டும் நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கிறது ரொம்பவே பெட்டர். ஏன்னா அதில் உங்கள் ஃபோட்டோ எல்லாமே நல்லா கிளியராக இருக்கும். ஸோ எக்ஸாம் சென்டருக்கு வர இன்விஜிலேட்டருமே ஈஸியாக வந்து அதை கன்க்ளூட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்தால் கூட ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து சரியாக தெரியுது, உங்கள் ஃபோட்டோ வந்து சரியாக பிரிண்ட் ஆகாமல் இருக்கலாம். ஸோ பிரிண்ட் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. ஸோ அந்த ஃபஸ்ட்டு பேஜை மட்டும் நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. செகண்ட் நீங்கள் கொண்டு போக வேண்டிய பார்த்தீங்கன்னா ஆதார். ஸோ ஆதார் கார்டு வந்து ஒரிஜினல் வந்து கொண்டு போகணும். ஜெராக்ஸ்லாம் இல்லைங்க, ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகணும் உங்களோட ஐடென்டிஃபிகேஷனுக்காக. மூணாவதாக நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டிய விஷயம் வந்து கர்ச்சீஃப். ஸோ கர்ச்சீஃப் வந்து எதுக்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எக்ஸாம்பிள் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நர்வஸ் ஆகும். அப்போது உங்கள் கையில் வந்து கண்டிப்பாக வேர்க்கும். ஸோ அந்த வேர்வையோடு வந்து நீங்கள் உங்களோட ஓஎம்ஆர் ஷீட்டை டச் பண்ணிங்கன்னா அது டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் கர்ச்சீஃப் எடுத்துகிட்டு போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட்ஸ்லாம் கூட சில இடத்துல வைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து அதையும் துடைக்கிறதுக்கு இந்த கர்ச்சீஃப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு காட்டன் கர்ச்சீஃப் வந்து எடுத்துக்கோங்க. நாலாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானது ஒரு வாட்ச் வந்து எடுத்துக்கோங்க. பட் அந்த வாட்ச் வந்து டிஜிட்டல் வாட்சாக இருக்கவே கூடாது. நார்மல் முள் வச்ச கடிகாரமாக இருந்தால் ரொம்பவே பெட்டர். அது மட்டும் எடுத்துகிட்டு போங்க. டிஜிட்டல் வாட்ச், அப்புறம் மாடர்ன் வாட்ச், ஸ்மார்ட் வாட்ச் அந்த மாதிரி எந்த வாட்சுமே எடுத்துகிட்டு போகாதீங்க. அதெல்லாம் அலௌடு கிடையாது. அதேமாதிரி டிஜிட்டல் கால்குலேட்டர்ஸுமே அலௌடு கிடையாது. ஸோ நீங்கள் எடுத்துகிட்டு போனது நார்மல் முள் கடிகாரம் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அடுத்தது ஃபிஃப்த் ஒன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானது பென்னு. ஸோ பென் வந்து நீங்கள் பிளாக் கலரில் பால் பாயிண்ட் பென் தான் யூஸ் பண்ணணும். ஸோ அதோட நிப்பு வந்து பால் பாயிண்ட் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஷேட் பண்ணுறப்ப எந்த வித ப்ராப்ளமும் இல்லாமல் நீட்டாக வந்து ஷேட் பண்ணுவீங்க. ஏன்னா ஓஎம்ஆரில் ஷேட் பண்ணுறதுல மிஸ்டேக் ஆனால் கூட உங்களுக்கு கம்ப்யூட்டரில் கரெக்ஷன் பண்ணும்போது மிஸ்டேக்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ பால் பாயிண்ட் பென் எடுத்துக்கோங்க. ஒரு என்ன பிராண்டு பென் வாங்குறீங்களோ அதே பிராண்ட் பென் வந்து ஒரு 3 பென் வந்து வச்சுக்கோங்க. மினிமம் வந்து ஒரு 3 பென் வந்து வச்சுக்கோங்க ஒரே பிராண்டில். ஸோ ஒரு பிராண்ட் பென் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு அது காலியாக போயிடுச்சுன்னா அடுத்த பிராண்ட் யூஸ் பண்ணிங்கன்னா டிஃப்ரென்ஸ் வந்து கண்டிப்பாக தெரியும். அதனால் ஒரே brand ball point pen black colour 3 pen வந்து வாங்கிக்கோங்க. ஸோ நாளைக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகணும்ல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாப் 5 திங்ஸ் வந்து அதுதான். இன்னொரு வாட்டி ரீகால் பண்ணிடலாம். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட்டு, செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Aadhaar card original, third one வந்து கர்ச்சீஃபு, ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ச், ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பால் பாயிண்ட் பென். ஸோ இந்த 5 விஷயம் வந்து மறக்காமல் எடுத்துகிட்டு போங்க. வேறு எது மறந்தாலும் பரவாயில்ல, பட் இந்த விஷயங்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக கொண்டு போகணும். I hope enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.